இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றேன்.
கிறிஸ்துவில் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களும் இறையாசியும். இன்று டிசம்பர் 22, 2024, திருவருகை காலத்தின் 4ஆம் ஞாயிறு. இன்றைய வாசகங்கள் மீட்பர் வருவார், மக்களை அச்சத்திலிருந்து போக்குவார், மக்களை வாழ வைப்பார் என்ற செய்தியை நமக்கு கொடுக்கிறது. இன்றைய லூக்கா நற்செய்தியில் முதல் அதிகாரத்தில் மரியா புறப்பட்டு யூதேயா மலைநாட்டில் உள்ள ஒரு ஊருக்கு செல்கிறார். செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்துகிறார். மரியாவின் அந்த வாழ்த்தை கேட்ட உடனே அங்கு நடந்த மூன்று நற்செய்திகள் யாருக்கு? எலிசபெத்திற்கு. மரியாவின் வாழ்த்தை கேட்டவுடனே எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. இரண்டாவது, அவர் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டார். மூன்றாவது, எலிசபெத்து வாழ்த்தி உரைத்தார். இந்த மூன்று நிகழ்வு நடக்கிறது. எலிசபெத்து மரியாவை பார்த்து, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவர் நீர், நீர் மட்டுமல்ல உன் வயிற்றில் உள்ள கனியும் ஆசீர் பெற்றதே. இந்த கனி என்பவர் மீட்பர். இந்த மீட்பரை பற்றி முதல் வாசகத்தில் பார்க்கிறோம். மீகா நூலில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நூலாசிரியர் தெளிவாக சொல்கிறார். அதாவது கடவுள் சொல்வது, என் சார்பாக இஸ்ராயேல் மக்களை மீட்கப் போகிறவர் மீட்பரே. இரண்டாவது, அவர் இஸ்ராயேல் மக்களை மேய்த்தெடுப்பார், அவர்களை வளர்த்தெடுப்பார். மூன்றாவது, உலகில் இறுதி எல்லைகள் வரை அவர் அந்த மீட்பர் மேன்மை பொருந்தியவராக விளங்குவார், அனைவருக்கும் அமைதியை கொண்டு வருவார். இது மீட்பரின் தன்மைகளாகும்.
இந்த தன்மைகளை கொண்ட மீட்பர் அன்னை மரியாவின் வயிற்றில் இருக்கிறார். அந்த ஆசிரை பெற்றவர்தான் நம்முடைய தாய் அன்னை மரியா. அது மட்டுமல்ல, எலிசபெத்தை மீண்டும் தொடர்ந்து வாழ்த்துகிறார். நீர் பேறு பெற்றவர். எதனால் மரியா பேறு பெற்றவர்? ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளெல்லாம் நிறைவேறும் என்று நம்பி வாழ்ந்ததால் மரியா பேறு பெற்றவர். இது மாபெரும் உண்மையாகும். ஆக ஒவ்வொருவரும் அந்த ஆண்டவர் நம்மை வழிநடத்துகிறார், நம்மை வாழ வைக்கிறார், அவர் திட்டம் என்னில் நிறைவேறும் என்று நம்புகிற போதெல்லாம் நாமும் பேறு பெற்றவராகிறோம், நாமும் ஆசீர் பெற்றவராகிறோம். நம்முடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்கி எழும். நாம் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படுகிறோம் என்ற உண்மையை இன்றைய வாசகங்கள் எடுத்துரைக்கின்றன. இந்த நிலையில் மரியா, எலிசபெத்து இருவரும் அந்த சூழலை பாருங்களேன். மரியா அந்த செக்கரியா வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்துகிறார். வாழ்த்திய உடனே நடந்தது, எலிசபெத்தின் வயிற்றிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் பேருவகையால் துள்ளிற்று. அப்ப அன்னை மரியா எப்படிப்பட்டவராக இருக்கிறார் பாருங்களேன். ஆண்டவரின் அருள் பெற்றதால் அவருடைய பிரசன்னம் மரியா இருந்த இடமெல்லாம் ஆண்டவரின் பிரசன்னம் நிரம்பி வழிகிறது. அவரை சந்திக்கின்ற மனிதரெல்லாம் அந்த ஆசியை பெற்றுக் கொள்கிறார்கள். அவர் மட்டுமல்ல, எலிசபெத்தின் வயிற்றில் வளர்ந்த குழந்தையும் பெறுகிறது. அந்த வல்லமையை பாருங்கள், சக்தியை பாருங்கள். அது மட்டுமல்ல, தூய ஆவி முற்றிலும் ஆட்கொள்கிறார். தூய ஆவி ஆட்கொண்டதால் தான் எலிசபெத்து வாழ்த்தி உரைத்தார். நம்முடைய வாழ்விலும் அன்னையின் பரிந்துரையால் நாம் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட வேண்டும். மீட்பரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, புரிந்து வாழக்கூடிய, உணர்ந்து வாழக்கூடிய, அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய, மீட்பர் கொண்டு வருகின்ற அமைதியையும் அந்த வாழ்வையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்களாக நாம் மாற வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு எடுத்துரைக்கிறது. அன்பர்களே, திருவருகை காலத்தில் நாம் நாயே தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டங்களில் ஆண்டவரின் வார்த்தைகள் நமக்கு சொல்கிறது, நீர் ஆசி பெற்றவர், நீர் பேறு பெற்றவர். இதே ஆண்டவர் அன்று அபிரகாமை பார்த்து, அபிரகாம், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நீ பிறருக்கு ஆசியாக விளங்குவாய் என்ற வார்த்தைகளை நாம் சற்றே நினைவுபடுத்தி பார்ப்போம். அன்று அபிரகாம் வாழ்வில் நடந்தது, மரியாவின் வாழ்வில் நடந்தது, எலிசபெத்தின் வாழ்வில் நடந்தது, நம்முடைய வாழ்வில் நடக்கும். எப்பொழுது ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்கிற பொழுது, மீட்பரை ஏற்றுக்கொள்கிற பொழுது, மீட்பரை நம்முடைய உரிமை சொத்தாக நாம் மாற்றி ஏற்றுக்கொள்கிற பொழுது. ஏற்றுக்கொள்வோமா? செபிப்போம். அன்பு தந்தையே, உம்மை போற்றுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். உம்முடைய இறைவார்த்தை இன்று எங்களையெல்லாம் தட்டி எழுப்பி உமது ஆசிர் பெற்ற மக்களாக வாழ, உம்முடைய பேறு பெற்ற மக்களாக வாழ எங்களை அழைக்கிறது. உம்முடைய இறைவார்த்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் உமது ஆசிர் பெற்ற மக்களாக வாழக்கூடிய வரத்தையும் எங்களுக்கு தாரும். ஆமீன்.
இறைவார்த்தை விதையாக உன் இதயத்தில் விதைக்கின்றே.